எமக்காக மரித்து போன மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் நாங்கள் மாத்தளன் பகுதிக்கு வருகை தந்திருந்தோம். உண்மையிலே இங்கே வந்து ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் உண்மையிலேயே மக்கள் சரியாக சிரமப்படுகிறார்கள். தொடர்ந்து நீங்கள் அந்த காணொலி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இங்கே எவ்வளவான வசதிகள் இன்மையினால் இந்த மக்கள் சரியாக பாடுபடுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்று, ஒரு நேர உணவுக்காக சரியாக போராடுகிறார்கள் என்று கூட எங்களுக்கு அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலேயே நிச்சயமாக அவர்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் அல்லது அவர்களுக்கான ஒரு செயற்பாடு இங்கே நாங்கள் செய்ய வேண்டும். உண்மையிலேயே புலத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது அரசியல்வாதிகள் அல்லது யாராக இருந்தாலும் அனுசரணையாளர்கள் உண்மையில் இருந்தாலும் நேரடியாக நீங்கள் அந்த வேலை திட்டத்தை செய்வதற்கு நாங்கள் உண்மையிலேயே ஒழுங்குபடுத்தி தருவோம். ஒரு குடிக்கின்ற தண்ணி கூட பெரிய அளவில் போராடுகிறார்கள். நாளைய தலைமுறைகளாக இங்கே இருக்கிற இந்த சின்னஞ்சின் சிறிய பிள்ளைகளுடைய கல்வி வாழ்வை கூட சரியாக போராடுகிறார்கள். உண்மையிலேயே எங்களுக்கு பார்க்கும்போது சரியான ஒரு கவலையாக இருந்தது. தொடர்ந்து அந்த காணொலிகளை பார்த்து விட்டு வாருங்கள்.
எங்களுக்கு இந்த எங்களோட வீட்டுக்கு 4 வீட்டுக்கு கரண்ட் இல்லை. அதால தான் கரண்ட் எங்களுக்கு முக்கியமான உதவி. மற்றது ஒரு சில வீடுகளில் வீடுகள் கட்டி தந்ததும் சும்மா கட்டி தந்தது சும்மா பூசாமலும் வெடிப்பு தன்மையாக ஓடிக்கொண்டிருக்கு. அதால எங்களுக்கு அதையும் உதவி செய்து எங்களுக்கு வாழ்வாதார தட்டுப்பாடாக கிடக்கு, அதுக்கும் எங்களுக்கு இது உதவி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ட்விட்டரி வந்து போட்டது ஒரு நிறுவனம். குழந்தைகள் கஷ்டத்துல போகாதபடியா அதை அப்படியே நிப்பாட்டினோம். எங்களுக்கு ஒரு ட்விட்டருக்கு எப்படி ஒரு மாஸ்டர் மேல பிடிச்சி இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு வகுப்புக்கு காலை நேர வகுப்பு இல்லாட்டியும் மதிய பின்னேர வகுப்புக்கு உதவி செய்யும். மற்ற ரோட்டு எங்களுக்கு சரியில்லை. மழை வந்தா பிள்ளைகள் கடை இதுக்கு போறது, பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு போயிட்டு வரைக்கும் செம்மண் கலர்லாம் வருங்கள். அந்த மெயின் ரோட்டு உள் ரோட்டுகளும் திருத்தப்படலை. மற்ற வீடுகளும் தந்ததுல மட்டு மட்டா சில வச்சு கதவுகள் உடைஞ்சு சில பேருக்கு வெடிப்புகள் உதாண்டி கிடக்கு. சில பேர் பூசையில நிலம் பூசையில நிலம் இழுக்கையில. இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கும் ஏதாவது புத்தகம் கொப்பிகள் உதவி செய்வாங்க.
அடுத்து இங்கே கூடுதலாக எத்தனை பள்ளிக்கூட பிள்ளைகள் இருக்கிறாங்க? நீங்கள்
எல்லாம் 50 பிள்ளைகள்.
மாத்திரம் 50. இந்த ஏரியாவில்
இந்த இந்த இதுல நெஞ்சால்
சின்ன பள்ளிக்கூடத்துலயே 50.
இங்கே ஏரியாவில் 50 பேர் இருக்கிறாங்க.
இந்த அந்த ரோட்ல நெஞ்சால்
உங்களுக்கு வேறு ஏதாவது வாழ்வாதாரங்கள் ஏதாவது வாரதா அரசாங்கத்தால்?
இல்ல இல்ல, ஒன்றுமே இல்ல.
இல்லை, ஒன்றும் பெரிய
வாழ்வாதாரம் இல்லை
எந்த ஒரு அமைப்புகள் ஒன்றுமே இல்லை
ஒன்றுமே.
இப்போதைக்கு, ஒன்றும் இல்லை.
இப்போதைக்கு, ஒன்றும் இல்லை. இது வந்தாக்கா ஒரு கடத்தொழில் சார்ந்த ஒரு பிரதேசம். இந்த கடத்தொழில் சார்ந்த இந்த பிரதேசத்தில் வந்து உங்களுக்கு இது செய்கிறது மேலே கஷ்டம்னு சொல்கிறீங்க. அப்போ இதை விட உங்களுக்கு வேறு ஏதாவது வாழ்வாதாரம் என்ன செய்தால் நீங்கள் இங்கே செய்வீங்க?
கோழி, ஆடு, மாடு இதை தந்தால் வளர்ப்போம்.
கோழி, ஆடுகள், மாடுகள் எதுவும் பண்ணி தந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பராமரிப்போம்.
ஓகே, அதில் இருந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஓகேயா இருக்கும்.
முன்னேற்றுவோம்.
ஓகே, வேறு ஏதாவது இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை?
இந்த கிணறு நல்ல கிணறு, தண்ணி
தண்ணி
தண்ணி பிரச்சனை இருக்குது.
தண்ணி பிரச்சனை தான் முதல் பிரச்சனை. தண்ணி, குடி தண்ணி இல்ல. ரோட்டுக்கரை பக்கம் இருக்கிறார்கள் கூடுதலா இல்லை.
இந்த ஒரு இவ்வளவு இதெல்லாம் இந்த ஒரு வீடுலாம் அள்ளினேன்.
இதுகளுக்கு அந்த ஒன்று ரெண்டு வீடுலாம் கிடக்கு.
ஒரு 200 குடும்பத்துக்கிட்ட இந்த அளவு தான் இருக்கு.
பிளொக் பீப்பு போட்டுட்டா அந்த கிணத்துல தண்ணி கட்டணம் கட்டையில் பிஎஸ் மேல குழாய் அடிச்சு தந்தவியல் அதெல்லாம் உடைஞ்சு போச்சு.
அவன் கிணத்தையும் இருக்கா எடுத்துட்டு போய் பாருங்க.
சும்மா மேல் உடைச்சு தந்தவியல் அதெல்லாம் உடைஞ்சு போச்சு. ஒரு கிணறு ஒன்று கட்டினால் பொதுவில் எல்லாருமா தண்ணி அள்ளலாம்.
உங்களுக்கு வந்து இந்த பிரதேச செயலகமோ பிரதேச சபையாலேயோ இந்த அரசு உத்தியோகத்தர் மாதிரி யாருமே வந்து பார்க்குற இல்லை இங்கால
இல்லைங்க, வருவினா நாங்களை வேற எல்லா அலுவலை பார்த்துட்டு போயிட்டு
வருவினம் இந்த
போயிடுவோம்.
போவினம். ஒரு நிறுவனம் தான் அது. அந்த கிணத்தை கட்டினவியல் அந்த கிணறு பாவிக்காம இருந்து இப்ப நாங்கள் குளிக்கிற இறைச்சி குளிக்கிறோம். வேற குடி தண்ணி கொஞ்சம் கஷ்டம் தான் இங்க.
இந்த அவங்க இந்த உடப்பு வாடி இருக்கிறாங்களா, இவங்களால ஏதாவது பிரச்சனை இருக்கா அவங்களுக்கு?
இல்லை,
இவங்களால ஒரு பிரச்சனை
இவங்களால ஏதாவது வாழ்வாதார திட்டங்கள் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் ஏதாவது?
ஓஹா ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவ்வளோ தான்
தாங்கள் வந்து கருவாடு போட்டு தாங்கள் பயன்படுத்திட்டு போயிடும்.
நாங்க முன்னேறாங்க, எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை.
இங்கே இருக்கிற ஆட்களுக்கு இல்லை, அங்கேருந்து வந்து இங்கே இருக்கிறவங்கள பிரயோசனப்படுத்துகிறாங்க.
தாங்கள் தாங்கள் தங்களுக்கு ஏற்ற தங்கள ஆக்களையே கொண்டு வந்து தாங்களே போட்டு ஒரு ஊருக்குள்ள ஒரு தடவை பிடிச்சி கருவாடு காய விடுறது அந்த இதண்டு ஒரு சேட்டையும் இல்லை. தாங்களே காய விட்டு தாங்களே கொண்டு போறது வருமானத்தை.
சரி அக்கா, ஓகேக்கா, நன்றி அக்கா. ஓகே.
ஓ, இதை செய்து தருமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கரண்டையும் இந்த தண்ணியையும் ரோட்டையும்.
எங்களை வெரி சீக்கிரமா இந்த உதவியை செய்து தந்தால்.
இன்னுமாக அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வாழ்வுக்காக பெரிதும் போராடுகிறார்கள். மாலை நேர வகுப்புகள் இல்லை. பாடசாலைக்கு கூட செல்ல வேண்டுமென்றால் 6-7 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற வீதிகளை பார்க்கும் பொழுது குன்றும் குழியுமாக இருக்கின்றது. உண்மையில் அவர்கள் சொன்னார்கள், தாங்கள் சமைக்க வேண்டுமென்றால் விறகுக்கு கூட 500 ரூபா கொடுத்துத்தான் விறகு வேண்ட வேண்டும் என்று. அந்த 500 ரூபாய்க்கு வேண்டப்பட்ட விறகையும் பாருங்கள், அதில் இருக்கின்ற சிறிய விறகுகள் தான் 500 ரூபாய்க்கு அவர்கள் அங்கே விலை கொடுத்து வேண்டுகின்றார்கள். உண்மையிலே பெரிதும் வறுமைக்குட்பட்ட ஒரு கிராமமாக அந்த கிராமம் இருக்கின்றது என்பதை நேரில் நாங்கள் சென்ற பொழுது அறிந்து கொண்டிருந்தோம்.
அன்பானவர்களே, எங்களுடைய தமிழ் பிரதேசங்களில் இன்றும் எங்களுடைய தமிழ் உறவுகள் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் வாழ்கின்றார்கள். தினமும் உயிரை கையில் பிடித்த வண்ணமாக நித்திரைக்கு சென்றாலும், நித்திரையிலிருந்து எழும்புகின்ற பொழுதும், அந்த வீட்டிற்குள் வாழ்ந்தாலும், அந்த கிராமத்தில் வாழுகின்ற பொழுதும் அவர்கள் வாழ்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. இந்த அரசியல்வாதிகள் அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தையோ அந்த மக்களுக்கான திட்டத்தையோ ஏன் சரியாக வழங்க முன்படுகிறார்கள் இல்லை என்றும், ஏன் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த திட்டங்களிலே ஒரு சுரண்டல்கள் ஏற்படுகின்ற பொழுது மக்களுக்காக குரல் எழுப்பி கேள்விகளை கேட்க தயங்குகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மிகவும் மன வருத்தத்தை அளிக்கின்றது. 9 லட்சம் வீட்டு திட்டத்திலே அவர்களுக்கு கட்டி கொடுக்க வீட்டை பார்க்கும் பொழுது 1 லட்சத்தில் கட்டி கொடுக்கப்பட்ட வீடு போன்று காணப்படுகின்றது. எல்லா இடங்களும் வெடிப்புகளும், இந்த மண்ணுக்குள்ளே தாட்டு நாங்கள் கிண்டுகின்ற அந்த அத்திவாரம் கூட மண் மட்டத்திலே தெரிகின்றது. உண்மையிலேயே அந்த வீட்டுகளை பார்க்கும் பொழுது எவ்வாறு அங்கே மக்கள் வாழ்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு எங்களுக்கு தோன்றுகின்றது. தினமும் அந்த வாழ்க்கை போராட்டத்திலே அந்த மக்கள் கண்ணீரோடும் பயங்கர ஒரு கவலைகளோடு அந்த வாழ்க்கையை செலவழிக்கின்றார்கள். அங்கே குடிப்பதற்கு கூட நீர் வசதி இல்லாமல் பெரிதும் சிரமப்படுகின்றார்கள். இன்னுமாக 20 குடும்பங்கள் இந்த சிறிய கிணற்றை குடிப்பதற்காக பயன்படுத்துகின்றார்கள். நாங்கள் அந்த கிணற்றை பார்த்த பின் அங்கே இருப்பவர்களிடம் கேட்டோம், இதற்குள் இருக்கின்ற நீர் எப்படி உங்களுக்கு காணும் போதுமானதாக இருக்கின்றது என்று கேட்ட பொழுது அவர்கள் ஒரு பதில் சொன்னார்கள், இந்த நீர் ஊற ஊற நாங்கள் இந்த தண்ணீரை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் என்று. அதாவது இந்த கிணற்றுக்குள் தண்ணீரை ஊற விட்டுத்தான் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். உண்மையிலே அடிப்படை வசதி கூட இல்லாமல் இந்த கிராமத்திலே வாழுகின்ற மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். தயவு செய்து அனைவரும் இந்த மக்களுக்காக உதவி செய்ய முன்வாருங்கள். உதவி செய்ய முன்வருபவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் அந்த மக்களோடு இணைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த காணொளியூடாக உங்களுக்கு நாங்கள் தெளிவாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவர்களுக்கு வாழ்வாதார ரீதியாக உதவி செய்ய நினைத்திருந்தால் எம்மோடு இணைந்திருங்கள். எங்களுடைய உள்பட்டியூடாக நீங்கள் எம்மோடு இணைந்திருங்கள். நாங்கள் அவர்களோடு உங்களை இணைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
யுத்தம் முடிந்து இவ்வளவு காலங்கள் நாங்கள் கடந்து வந்தாலும் இன்றும் எங்களுடைய மக்கள் அந்த நினைவுகளோடு அந்த ஒரு துன்பங்களோடு வாழுகிறார்கள். ஒரு நேர உணவுக்காக இவ்வளவு போராடுகிறார்கள் என்னும் போது உண்மையிலேயே ஒரு கடினமாக கஷ்டமாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்ய மனமிருக்கிறவர்கள் தொடர்ந்து நீங்கள் அவர்களோடு இணைப்பதற்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு பாலமாக இருப்போம். அன்பானவர்களே, தயவு செய்து இவர்களுக்கு ஒரு வாழ்வாதார ரீதியாக இணைவதற்கு தயாராக இருங்கள். இன்னுமாக இன்னும் ஒரு நிகழும் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம். ஓங்கும் புகழ். நன்றி, வணக்கம்.